கேட்ட பொருளலிக்கும் கெடிபெற்ற கர்ணராஜான்
அது வச்சுக்கிறியா?
கேட்ட பொருளை தாட்டி இல்லாமலே
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
காலையில கீழ் திசையிலே சூரியன் புறப்பட்டு மேல் திசையிலே சென்று மறையும் வரைக்கும் என் நாட்டை தேடி என் அரசை தேடி எப்பேற்பட்டவர் யாரை எளியோர் வந்தாலும் கேட்ட பொருளை தானமாக கொடுப்பேன்.
ம் அப்படி புறப்பட்டு ஆ ஆமா ம் வந்த போதிலும் கேட்ட பொருளை வாரி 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 கொடுக்க முடியும்.
ஆமா, அதனாலே எனக்கு கால் வள்ளல்.
ஆ ம் ஐயா எதை கேட்டாலும் தருவீங்களா ஐயா?
எதை கேட்டாலும் சத்தியமா கொடுப்பேன்.
உங்களை தானே தேடிங்க அண்ணா.
என்ன வேணும் உனக்கு கேட்டு வாங்கிக்க.
ஆ சபாஷ்.
சரி, என்ன வேணும் மறுபடியும் உனக்கு என்ன வேணுமா?
இல்லை அவருக்கு
என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? அழுவாத அழுவாத அழுவாதடா.
அழிவிலே இது சிங்கனா தரக்கூடாது அப்பா.
என்ன உனக்கு என்ன குறையாப்பா?
அழிவு
இல்ல இல்ல, ஒரே ஒரு குறைங்க, எனக்கு ஒரு பத்து லட்சம் பணம் வேணும்.
ஏன் அழற பண்ண சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன். ஏண்டா பத்து லட்சமா?
ஆ ஆமாங்க.
காரணத்தை சொல்லு, அப்புறம் நான் கொடுக்குறேன்.
காரணம் என்னன்னு கேட்டா, என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் பத்து லட்சம் பணம் வேணும்.
என்ன காரணம்? ஐயோ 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 ஐயோ.
ம் யாருக்கா?
என் பொண்டாட்டி கல்யாணம்.
இப்போதான் கீழ்ப்பாக்கத்துல இருந்து அப்படியே வரியா?
ஏன் ஏன் ஏங்க?
டேய் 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 டேய், பொண்டாட்டிக்கு கல்யாணமா?
ஆமாங்க.
கல்யாணம் பண்ணாதான் பொண்டாட்டி மனைவி.
கல்யாணம் பண்ணாதான் மனைவி. தாலி நீ கட்டிட்டியா உன் பொண்டாட்டிக்கு?
ஆ தாலி கட்டேன்.
தாலி கட்ட பிற்பாடு யார் பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி தான்.
அவளுக்கு எப்படா நீ கல்யாணம் பண்ண போறா?
அதான் என் பொண்டாட்டிக்கு கல்யாணம்.
அதானே கேட்குறேன்.
டேய் டேய் டேய்,
அந்த விளக்கத்தை சொல்லுங்க.
எப்படின்னு கேட்டா, வானாங்க.
நானே கழுத்து ஆத்துன்னு போடுவான்.
ம்
சொல்லு, என்ன என்ன?
எப்படின்னு கேட்டா, சொந்தக்கார பொண்ணு எங்க அக்கா பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா, நான் உள்ள போனா அவங்க வெளியே வந்துடுறாங்க.
சரி, கல்யாணம் பண்ண முதல் நாள்ல இருந்து இந்த தொந்தரவு நடக்குது.
ஆ ஆ இப்படியே நடந்துங்குது.
நீ உள்ள போனா
சரி, நான் உள்ள போனா அவங்க வெளியே வந்துடுறாங்க. அவங்க வெளியே போட்டாங்க, நான் வெளியே போனா அவங்க உள்ள வந்துடுறாங்க.
அட என்னடா இது?
அப்புறம் நான் என்ன அவங்கள கேட்டேன்னாக்கா,
என்ன கேட்ட
அங்க அங்க யாரு போய் நக்கருக்க?
ஹே நான் என்ன கேட்டேன்னா,
ஆ ஆ
என்ன கேட்ட என்ன கேட்ட?
ஏமா உனக்கு என்ன என் மேல மன கஷ்டம், ஏன் பேச மாட்டுற அப்படின்னு கேட்டேன்.
பேச மாட்ற கேட்ட உடனே
இல்லைங்க, நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே ஒரு ஒரு மனசுல வச்சிருந்தேன்.
அவங்க சொல்றாங்க ஆமா, சொந்தம்னு சொல்லி உங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க, அவரை மனசுல வச்சுக்கின்னு ஒன்ன மடியில சுமக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவங்க மனசுல. சரி, கட்டி கொடுத்துட்டாங்க, வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, அந்த பிள்ளைங்க வாழ்க்கை கெடக்கூடாது. நான் இருபதாயிரம் வச்சிருந்தா கோவில தாலி கட்டின்னு வந்துட்டேன்.
கேடக்கூடாது,
வேற என்கிட்ட இப்ப பணம் இல்லை.
பணம் இல்லை, அதனால
அதனால அவங்க ஏழ்மையான பிள்ளைங்க, மறுபடியும் அவங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும். அதனால என் பொண்டாட்டி கல்யாணம் காசு பத்து லட்சம் வேணும்.
பரவாயில்ல.
அப்பா வந்த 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 கொரோனா கூட ஒன்னால் தான் போச்சு போலுக்குது.
எப்பா நான் தான் கால் வரலன்னு நினைச்சேன். ஆனா நீ பேர்பட்ட உபகாரம் செய்திருக்கு பாரு உன் மனைவிக்கு.
சபாஷ்.
ஆமா
நீ இந்த கர்ணனையே மிஞ்சிட்டடா.
ம் ஐயா
நம்ம எல்லாம் சும்மா இந்த மாதிரி உபகாரம் யாவனா ஒரு மனுஷனால செய்ய முடியுமா?
அந்த கஜானா சாவி கொடுங்க ஐயா. பத்து லட்சம் இருபது லட்சமா கொடுத்து அனுப்புறேன்.
நீ இன்னும் பத்து லட்சம் சேர்த்து கூட கொடுத்தா அனுப்பு. என் மந்திரி கொடுப்பான்,
ஆகட்டும் ஆகட்டும். ம்
ஆ ஆகட்டும் போ.
நீ வாங்கி போ. வாங்கி போயிட்டு ஏதோ குறை இல்லாத கல்யாணத்தை பண்ணு.
ஆ வாங்கிக்கிறேங்க. ஆ நான் எடுத்துடுறேங்க, வாங்க.
சரி.
அங்கே சரி வரல அப்படி எடுத்து அந்த மலையனூர் கோயிலில் கட்டிடலாம்
ஏய் என்னத்த கட்டுறது மலையனூர் கோயில்ல?
கல்யாணம்.
அதனால வேண்டி இப்படி கர்ணன் என்று அறிந்தாய்.
ஆ ஆ ம் ஆமாம்.
கர்ணன் என்று அறிந்த பொழுதும் என் தம்பியாக விளங்க அத்திமா நகர்த்தி வேந்தன் துரியோதனன்.
ம் ஆமாங்க.
அந்த துரியோதன கூட்டம் கௌரவருக்கும் பாண்டவருக்கும் நடக்க முடியாத யுத்தம்.
ஆமாம். ம் ஆ
ஐயோ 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 அபாரமான சண்டை நடந்து கொண்டு வருகிறது.
அபாரமான யுத்தம். ம் ஆ சாபாஷ்.
பார் என்றால் பூமி, அதம் என்றால் சண்டை.
ஆ ம் மகாபாரதம் பெரிய ஆஹா பூமி சண்டை மகாபாரதம்.
அதுக்குதான் மகாபாரதம் அப்படின்னு மானா பார் என்றால் பூமி, அதம் என்றால் சண்டை அப்படின்னு பெயர் வைத்தார்கள்.
ஆ ஆ
இப்படியாக யுத்தம் துவங்குகின்ற பொழுது அதாவது யூகம் பிரித்தார்கள்.
ம் ஆமா.
என்ன நான்கு நான்கு படையா பிடிச்சாங்க.
அது எப்படிங்க? ஆ ஹரி ஆ ஆமா.
அதிரதர், சமரதர், அர்த்தரர் அப்படி என்று நான்கு பிரிவாக பிரித்தார்கள்.
ம் ஹரி சாபாஷ்.
அந்த பெரியவங்க யாரு பாட்டனா முடியாத பீட்மாச்சாரி நான்கு பிரிவாக பிரிக்கும் பொழுது அந்த பீட்மாச்சாரி என்ன செய்தார்?
பெருமாச்சாரி. ஆமா. ம்
என்னை கொண்டு போய் நான்காவது இடத்துல வைத்தார். வைக்கலாமா?
என்னங்க இது?
வைக்கலாமா? வைக்கலாமா?
ஆ
நான் எப்பேற்பட்ட ஆளு? வீரம் என்ன
வச்சுட்டு வச்சுட்டு தானே நம்ம லோன் போட்டுக்கிறேன்.
வயசான ஆளு இவனுவோ
என்னங்க இது?
என்னை கொண்டு போய் நாலாவது இடத்துல வச்சுட்டான்.
ஆ இவான குளத்துல.
அதுல இருந்து என் மனசுல ஒரு வைராக்கியம்.
ம் என்னங்க இது?
ஏ தாத்தா பீட்மாச்சாரியாரு, எப்பொழுது என்னை நான்காவது இடத்தில் கீழான இடத்துல கொண்டு போய் வச்சுங்களோ, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும்
ஆ பார்த்தீங்களோ? ஆமா.
ஏன் என்ன கை காட்டுறீங்க?
தாத்தா கிட்ட சொன்னடா, நான் சண்டை போட மாட்டேன் போ
தாத்தா உயிரோட வரைக்கும்.
ஆமா போ.
அப்படின்னு அவர்கிட்ட கோபமா பேசிட்டேன்.
ம் அப்படி வந்துட்டீங்க. ம் ம் ஆமா.
இப்படியா இருக்க பத்து நாள் சேனாதிபட்டம் பத்து நாளுடைய பீட்மாச்சாரிக்கு தந்தான் தம்பி துரியோதனன்.
ஆ உண்மைதாங்க.
அந்த பத்தாம் நாள் சண்டையிலே சிகண்டியை முன்னே நிறுத்தி அந்த எதிராளி வரையிலே இருந்து அர்ஜுனன் ஆனவன் பானத்தை விடுத்தான்.
ம் ஆமா. ம் ஆமா.
அப்படி பானத்தை விடுத்து பானப்படுகையிலே படுத்துட்டாரு.
ம் ஆமா
ஒரு நாள் தினத்தில் என்னை பார்க்க வேண்டும் அப்படி என்று அவர் சொல்லி அனுப்ப, ஆனா அவர் இன்னும் சாவல, உயிரோடு தான் இருக்காரு.
ஆ ஆமா. ஆகல. அவர் அந்த ம் ம் ஆமா.
நான் சென்று அவரை பார்த்தேன். பார்த்த உடனே என்னை எதற்காக தாத்தா அழைத்தீர்கள் அப்படின்னு உன் மனசுல ஒரு வருத்தம் இருக்குது கர்ணா, அது எனக்கு நன்கா தெரியும்.
என்ன காரணம் ஆ ம்
நான்காவது இடத்திலே உன்னை கீழான இடத்திலே வைத்து விட்டேன் அப்படி என்று என் மீது கோபத்தோடு நீ இருக்கின்றாய்.
ஆமா.
உன்னை எதற்காக அப்படி செய்த அப்படின்னு ஒரு காரணம் தெரியாது.
ம் ம் ம்
கணத்தை
ஆ ஆமா.
அது மாதிரி உன்னுடைய வீரத்தை பத்தி எனக்கு தெரியும் கர்ணா.
சபாஷ். ம் ஆமா.
உன் வீரம் என்ன, உன்னுடைய பலம் என்ன அப்படின்னு என் ஒருவனுக்கு தெரியும்.
ம் சரி.
அதனால நானே போயிட்டாலும் கடைசி வரைக்கும் பேரன் விளங்கும்படியான துரியோதனன் நீ பொறியா இருக்கணும், துரியோதனுக்கு நீ பக்க பலமா இருக்கணும் அப்படி என்று தான் உன்னை கடை முடிவு காலத்திலே வைத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் இருந்து பையா
ஆமா. ஆ இருக்கணும். சபாஷ். ஆமா. குதிக்குது.
அதுல இருந்து தம்பி துரியோதனன் எப்பொழுது விடநாம கொடுப்பான், எப்பொழுது குருட்சேத்திரம் செல்வோம், எப்பொழுது அந்த பாண்டவனை அறுப்போம் அப்படி என்று என் மனதிலே வைராக்கியம்.
நாலா முறை குதிக்குது. ம் ஆமா. ஆ சபாஷ். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நேற்று பதினாறாம் நாள் யுத்தம் நேற்றோடு முடிந்தது.
ஆமா.
நேற்று தினத்திலே என் தம்பி துரியோதனன் எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்தான்.
ம் ஆமா. ஆ
அதனால தான் பல்ல எடுக்க சொல்லிட்டு வந்துக்கிறோம். அதனால தான் பல்ல எடுக்க சொல்லிட்டு வந்து அந்த அஞ்சு பேருக்கு அந்த அஞ்சு பேருக்கு பல்ல எடுக்க சொல்லிட்டு வந்துக்கிறோம்.
வா வா, ஒன்றும் பயப்படாத வாடா.
ம் அந்த அஞ்சு பஞ்ச பாண்டவருக்கு பல்ல எடுக்க சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
யாருங்க? ஏன் என்ன
போன அன்னைக்கே வெற்றி அவன் நமக்கு தான்.
யாருங்க?
ஐயோ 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 ஐயோ
நீ எங்க அடி?
இந்தியா பேர் உடம்புக்கு என்ன, இந்தியா பேர் உடம்புக்கு இந்தியா பேர் உடம்புக்கு வாங்கினா என்ன, இல்லை எருமாட்டு கண்ணுக்குட்டி ஆடுறது கை ஓடி பாப்பியானா. அதனால இந்த இடத்துல தம்பியை சென்று பார்த்து அவனுக்கு ஒரு தைரியமான வார்த்தை.
ஆ ஆமாங்க. லோனு போட்டு கிடக்குறாரு.
அழுது நடக்கிறான். எதுக்கு கூட்டார்கள், என்ன காரணம் அப்படின்னு தெரிய வராது.
ஆமா. ஆ ம் ஆமா.
தம்பியை போய் பார்க்கணும். ஓடே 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 ஓடே.
ஐயா பாதம் போட்டு
மந்திரியார் ஏ
நம்முடைய மதத்தில் உங்கள் அறியாமல் காவலன் ஒரு ஆளுமை வணக்கம்.
இந்த வையகத்தனில் ஐயம் இல்லாமலே வாழ்வானியே. ஆதித்து உலகத்தில் அதிகத்த பத்துடா, ஆதித்து உலகத்தில் அதிகத்த பத்துடா.
மந்திரியார் பாதத்திலே பிரதமடினால் என்ன உன் மனதில் எவ்வாறு இருக்கிறதோ எண்ணம் போல வாழ்ந்து பெரியோர் ஆசி.
ஐயா ஆமாங்க. ஆமாங்க ஐயா. பாக்கியம் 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 ஐயா.
ஆ ஆமா
உடையவளாத ரவுடியான கர்ணமகாராஜன் அப்படின்ற விளக்கம் தங்கள் சமயநோக்கம் வந்த விளக்கங்கள் ஆகட்டும்.
ஆமா சொல்லலாமா? சபையை வந்து போ.
ஆ.
அருகலா துரியோனே பலம் பெறும் படக்குள்ளானவன் ஆகாத வந்திடு அகத்தினாபுரி தாளான பண்பயில் புறமே துடுக்காராகிய நூறான வன்பர்கள் துடுக்காராகிய நூறான வன்பர்கள் உருப்படா பகை மாறாத நெஞ்சினில் துறைக்குள்ளாதிபர் தாயாதி வன்மது எப்பா ஒரு கெடுக்கிற உயிர் ஏதாவது வஞ்சகம் அரக்கு மாளிகை சூதாடி பந்தயம் கேளிக்கு மான்மது கோனே சுகம் தரும் எனவோ அடுத்த காலதா ஈராறு ஒன்றுடன் கைத்து வாவன சூதாடி சென்றவர் அனுப்ப நாடதை சாராத விதம் போ எவ்வாவதாகி அருமலை முதல்வனை ஆதி மாயனை கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவ தேவனை இருபதம் உணர்ந்தால் இறங்கி ஏற்றுவோம்.
கமல கண்ணனை
எல்லா வர இருந்தால் விளங்கும்படியான நமோ நாராயணுடைய திருவடியை வணங்கி இன்றைக்கு விழாக்குடி தெய்வமா விளங்கும்படியான காலஞ்சென்ற எம் குப்பன் டிரைவர் அப்பேற்பட்ட அவருடைய ஆத்மாவானது சாலோக சாமீப சாரூப சாருத்தியம் என்று இருக்கும்.
ஏற்றுவோமே. ஆஹா. திருவடியை வணங்கி ஆமா. ஆஹா. டிரைவர் ம் ஆனது.